நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தப்புச்சுட்டாரு பன்னீர்செல்வம். பாஜக கூட்டணியில் முதலாளாக வெற்றியை பதிவு செய்தார். வெளியான கருத்து கணிப்பால் அத்தனை கட்சிகளும் விரக்தியில். என்னப்பா சொல்ற, எந்த நிறுவனம்பா கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? ஏன் பன்னீர்செல்வத்துடைய ஆதரவாளர் இருக்கக்கூடிய மருது அழகராஜ் அவர்கள் சொன்னா தப்பா போயிடுமா? அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பாக சில கருத்துக்களை சொல்லக்கூடாதா? அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில கணிப்புகள் மூலமாக பன்னீர்செல்வம் அவர்கள் தான் வெற்றி பெற போறாருன்னு சொல்லக்கூடாதா? ஏற்றுக்க மாட்டீங்களா? மருது அழகராஜ் அவர்கள் தான் பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெற போறாருன்னு சொல்லிவிட்டு அடித்து சொல்றார். மருது அழகராஜ் சொல்றதெல்லாம் ஏற்றுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டா பல நண்பர்களும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். ஏன்னா மருது அழகராஜை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளர், ரெண்டாவது பன்னீர்செல்வத்தினுடைய சமூகத்தை சார்ந்தவர். அதுவும் இல்லாம தனக்கு சமூகம்தான் பெருசு என்பதை மனசுல வச்சுதான் மருது அழகராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினுடைய நமது அம்மா நாளேட்டினுடைய ஆசிரியராகவே இருந்தார். பன்னீர்செல்வத்துக்கு கட்சியில இடமில்லை என்று சொன்ன பிறகு நம்ம சமூகத்தை சார்ந்தவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் இடமில்லை என்றால் நாம் அங்கிருந்துக்கிட்டு பன்னீர்செல்வத்தை விட்டுட்டு எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்துக்கிட்டு கிடக்கிறதா? போயா போயா நான் பத்திரிகைலாம் விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு வாழ்வாதாரத்தையும் விட்டுட்டு வெளியே வந்து பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாளராக மாறியிருக்கிறார். இப்போ அதிமுக விட்டு வந்ததுனால பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்றால் அரசியல் இருப்பார், வெற்றி பெறவில்லை என்றால் அரசியல் விட்டு நீங்கிடுவார். பன்னீர்செல்வத்தை நம்பி மருது அழகராஜ் அவர்களை அதிமுக விட்டு வந்துட்டார். இப்போ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து வெற்றி பெறலனா கூட வெற்றி பெற்றார் என்று சொல்லித்தான் ஆக வேண்டும். பன்னீர்செல்வம் வெற்றி பெற்றால்தான் கட்சி வச்சு நடத்துவார். அப்படி கட்சி வச்சு நடத்துகின்ற போது தான் அந்த கட்சி தொடர்பாக நான்கு கூட்டங்கள் நடக்கும். அந்த நான்கு கூட்டத்தில் மருது அழகராஜ் பேசுறதுக்காக அழைப்பாங்க. மருது அழகராஜும் அந்த நான்கு கூட்டத்தில் போய் பேசிட்டு அதற்கான காசை வாங்கின்னு வந்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக்குவார். அதனால பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட பன்னீர்செல்வம் தான் வெற்றி பெறுவார் என்று உளவியல் ரீதியாக மக்களை தயார்படுத்துறதுக்காக பேசுவார். ஆனால் அதையெல்லாம் நாங்கள் பெருசாக எடுத்துக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் மருது அழகராஜ் அவர்கள் என்ன பேசுகிறான்றதை முதல்ல நீங்கள் கேளுங்க. அதில் இருக்கின்ற சூட்சுமத்தை பார்த்த பிறகுதான் நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெறுவாரா இல்லை என்ற விஷயமானது உங்களுக்கு புரியும். அதனால மருது அழகராஜ் அவர்கள் என்ன சொல்றாருன்றதை கேளுங்களேன்.
எங்களுடைய வித்தியாசத்தை கூட்டுவதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது. வித்தியாசத்தை கூட்டத்தான் முயற்சி பண்றோம். அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்பர்களுக்கு கூட இங்கே தெரிஞ்சிருச்சு. அவர்களே சொல்கிறார்கள், நாங்கள் எதை சொல்லி ஓட்டு கேட்கிறது? மக்களிடம் நாலரை வருடமாக தொடர்பற்று போயிட்டாரு. அரித்மெட்டிக் கால்குலேஷன் என்கிற ஒரு மாயை அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆனால் ராமநாதபுரத்தை பொறுத்தவரை இந்த கரிஷ்மா லீடர்ஷிப் நிக்கிற வேட்பாளர்ல பாருங்க சார், நவாஸ் கனி, அப்புறம் ஜெயபெருமாள், இப்படி எல்லாம் பார்க்கும்போது மக்களுக்கு ஓபிஎஸ் எல்லோருக்கும் தெரிந்தவர், முதலமைச்சராக இருந்தவர், ஒரு எம்பிக்கு வர்றாரு. அவரை வைத்துக் கொண்டு இந்த தொகுதிக்கு நிறைய தீர்க்கப்படாத பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறார்கள் மக்கள். அதனால எல்லாவற்றையும் வென்று காட்டக்கூடிய களமாக அஹ், ராமநாதபுரம் அமைய போகிறது.
அதுல ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக மருது அழகுராஜ் அவர்கள் சொல்லுவார். திமுகவில் இருக்கின்ற நண்பர்களே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ராமநாதபுரம் தொகுதியில் போயிட்டு என்ன சொல்லி வாக்கு கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பன்னீர்செல்வத்துக்கு எதிராக வேலையே செய்யாம அமைதியா இருக்கிறாங்களாம். அப்படின்னா என்ன ஆகுது? எப்படி ஆர்கே நகர் தொகுதியில் திமுக காரங்கெல்லாம் விட்டு கொடுத்து நம்முடைய டிடிவி தினகரனை வெற்றி பெற செய்து அதிமுகக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தலாம் என்று நினைச்சாங்களோ, அதே மாதிரி ராமநாதபுரம் தொகுதியில வந்து இன்றைக்கு திமுக காரங்க பிரச்சாரம் பண்ண முடியாம விழிப்பிதுங்கி நிற்கின்றார்களாம். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பன்னீர்செல்வத்துக்கும் திமுக காரங்க விட்டு கொடுக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. என்னவோ தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மற்ற முப்பத்தெட்டு தொகுதியிலும் போய் திமுக காரன் இதை செஞ்சோம் அதை செஞ்சோம், மற்ற எம்பிக்கெல்லாம் நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து தமிழகத்தின் உரிமையை பெற்றிருக்கின்றோம், ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழகத்துக்கு இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மத்திய அரசாங்கத்தில் இருந்து தமிழகத்துக்கு கொண்டு வந்த சிறப்பு திட்டங்கள் எல்லாம் சொல்லி வாக்கு கேட்கிற மாதிரி எதுவோ ராமநாதபுரம் தொகுதியில தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்றதுக்கு வழியே இல்லாதது போன்று திமுக காரங்க ஒதுங்கி நிற்கிறாங்களாம் பன்னீர்செல்வத்துக்கு வழி விட்டுட்டு. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கிறது. மொத்தத்துல பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்றால் அதிமுக பலவீனமாகும். அதனால எதிரிய நேரடியாக எதிர்கொள்வதை விட எதிரிக்கு துரோகியா இருக்கான் பாரு, அவனை முடுக்கி விட்டோம்னா அவன் கொடாவான் பாருங்க, அதுக்கப்புறம் எதிரி அரசியல் களத்துல எப்படி தெம்பா நிற்பான். அதனால மருது அழகருடைய வார்த்தையில நமக்கு நல்லா தெரிவது என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக கூட அந்த இடத்துல நவாஸ்கனிக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி பிரச்சாரம் பண்ணலை. அதுக்கு திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த நவாஸ்கனி அவர்களை பொறுத்த வரைக்கும் நாலரை ஆண்டு காலம் எங்கிருந்தாருன்னு தெரியல, மக்களுக்கும் அவருக்கும் கேப் விட்டு போச்சு. இப்ப திடீர்னு வந்து வேட்பாளராக நின்றுக்கிட்டு எனக்கு வாக்கு கேளுங்க அப்படின்னு திமுக காரங்கிட்ட போய் சொல்லும் போது திமுக காரங்களால நவாஸ்கனியை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு கேட்க முடியல. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. அதுக்கப்புறம் இதே மருது அழகராஜ் அவர்கள் வந்து சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னு ஒரு நிமிஷம் கேட்டு பாருங்க.
அனைத்து கட்சிகளுமே, இன்னும் சொல்ல போனால் பல எதிர்க்கட்சிகள் கூட மௌனமாகவே ஓபிஎஸ்க்கு வாக்களிக்க வேண்டும்.
இந்த நாடாளுமன்ற தொகுதியில தண்ணீர் பிரச்சனை இருக்குதாம். இந்த தண்ணீர் பிரச்சனையை பன்னீர்செல்வம் அவர்கள் எம்பி ஆன உடனே தீர்த்துருவாராம். அதுவும் இல்லாம இவர் ஜல்லிக்கட்டு நாயகனா, ஜல்லிக்கட்டை எப்படி மீட்டு கொண்டு வந்தாரோ அதே மாதிரி இவர் கச்சத்தீவையும் மீட்டு கொடுப்பாராம். அதனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, எதிர்கட்சிகள் கூட பன்னீர்செல்வத்துக்கு எதிராக போய் வாக்கு கேட்க விரும்பலையாம். அதனால எதிர்கட்சிகள் கூட விட்டு கொடுக்குறாங்களாம். ஸோ ஒரு நாள் பத்திரிகையாளர் சந்திப்பில் பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் களத்தில் நிற்கிறாங்க. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வம்லாம் எப்பேற்பட்ட ஆளு அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக எதிர்கட்சிகள் விட்டு கொடுக்குறாங்களாம். அப்படின்னா நல்லா தெரியுது, அரசியல் களத்தில் எடப்பாடி பழனிசாமி எதிர்கொள்ள முடியல. அதனால பன்னீர்செல்வத்தை வளர்த்து விடுவதன் மூலமாக, அவர் வெற்றி பெறுவதன் மூலமாக அதிமுகவுக்கு அழிவு காலத்தை உண்டாக்கலாம் அப்படின்றது எதிர்கட்சிகள் போட்டிருக்கிற திட்டம் போல இருக்குது. அது மருது அழகுராஜுக்கு நன்றாகவே தெரியுது. இங்கொன்ற ஆழமாக நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. மருது அழகுராஜ் சொல்கிற விஷயத்தில் நம்ம பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் கரிஷ்மேட்டிக் லீடரு. இரண்டாவது, பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி என்பது உறுதியாகி போச்சு. ஆனால் வாக்கு வித்தியாசத்துக்காக தான் நம்ம ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுவும் இன்னைக்கு பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்ன்னு சொல்றது கிடையாதான், அது பலாப்பழ பன்னீர்செல்வம் என்றே ஒவ்வொரு மக்களும் அன்புடன் அழைக்கிறார்களாம். அந்த அளவுக்கு நம்ம பன்னீர்செல்வத்துடைய சின்னமானது ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் போய் சேர்ந்துருக்குதாம். அதனால வெற்றி பெறுவாராம். கரிஷ்மேட்டிக் லீடர்னா என்ன அர்த்தம்? நம்ம பன்னீர்செல்வத்துடைய பெயரை சொன்னாவே போதும், வாக்க டப்பு டப்புன்னு குத்துற மாதிரியான ஒரு நிலைமை. அதுவும் இல்லாமல் நம்ம எம்ஜிஆர் மாதிரி படுத்துக்கிட்டே ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆள் தான் கரிஷ்மேட்டிக் லீடர். ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் பண்ணாமல் ஒரே ஒரு நான்கு கூட்டங்கள் மட்டும்தான் பேசினாங்க. கிழக்கு மண்டலத்தில் ஒரு இடத்துல, மேற்கு மண்டலத்தில் ஒரு இடத்துல, தெற்கு மண்டலத்தில் ஒரு இடத்துல, வடக்கு மண்டலத்தில் ஒரு இடத்துல, இப்படி தமிழகத்துடைய நான்கு மண்டலத்திலும் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஜெயலலிதா அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல பொதுக்கூட்டம் போட்டு பேசிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல கூட்டணே இல்லாமல் அதிமுகவை வெற்றிக்கனி பறிக்க செய்தவர் ஜெயலலிதா. அந்த அளவுக்கு கரிஷ்மேட்டிக். அதே மாதிரியான பன்னீர்செல்வம் கரிஷ்மேட்டிக் லீடராம். அதனால தான் இன்னைக்கு ராமநாதபுரம் தொகுதியில் வெற்றி பெற போறாராம். அதுவும் இல்லாமல் பன்னீர்செல்வத்துக்கு எதிராக இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் எவ்வளோ வாக்கு வாங்க போறாங்க என்பதை தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குதான். அதிலும் பன்னீர்செல்வம் வெற்றி பெற்று வரான். ஆனால் அந்த வெற்றி பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வாக்கு வித்தியாசம் காட்டுறதுக்காக தான் தெரு தெருவாக போய் பிரச்சாரம் பண்ணுறாங்களாம். அந்த அளவுக்கு மருது அழகுராஜ் அவர்கள் வந்து சொல்றார். அதுவும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியை தப்பு தப்பாக பேசலாம் சரியா இருக்குமா? ஏன்னா பாஜக வேட்பாளராக இவர் நின்றுட்டா, திமுக காரங்க விட்டு கொடுத்துட்டா, ஆனா நம்ம பன்னீர்செல்வத்துக்கு போட்டியாளராக யார் இருப்பது? அதிமுக காரங்க தான். அதனால எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ணணுமா இல்லையா? அதற்காக எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்களா, மணல் மாஃபியாக்களுக்கே வந்து தொகுதியை கொடுத்துருக்கிறாரு. எங்கேயாவது கட்சிக்காக உழைத்தவனுக்கு இல்லை அரசியல்வாதிகளுக்கு சீட்டு கொடுத்துருக்காரா பார்த்தீங்களா? இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் களத்துல குட்டிகளை இறக்கியிருக்காரு. எப்படி குரங்கானது தன் குட்டியை வைத்து ஆழம் பார்க்கிறதோ அது மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் யாரையுமே களத்தில் இறக்கி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் இல்லாத எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அதிமுகவுடைய அடுத்த கட்ட தலைவராக வளர்ந்து வருகின்ற ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதியவர்களாக களத்தில் இறக்கி எடப்பாடி பழனிசாமி ஆழம் பார்க்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் என்ன தில் இருக்குது? ஆனால் இவங்கெல்லாம் நரி கூட்டம். ஆனால் நம்முடைய ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னந்தனியாளா நான் வந்து களத்தில் இறங்கி வெற்றியா தோல்வியா பாத்துறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிங்கமன களத்தில் இறங்கியிருக்கிறாரு அப்படின்னு வந்து நம்ம பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக நம்முடைய மருது அழகுராஜ் அவர்கள் பேசியிருப்பார்.
சில விஷயங்களை என்னுடைய கருத்தாக நான் சொல்லணும். இப்போ பன்னீர்செல்வத்துக்கு ராமநாதபுரம் மாவட்ட மக்களை பொறுத்த வரைக்கும் ஏன் ஓட்டு போட போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, பன்னீர்செல்வம் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தாராம். அதோட இவர் வெற்றி பெற்றால் ராமநாதபுரம் பிரச்சனையை ஒட்டுமொத்தமாக தீர்த்துருவாராம். இப்போ அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன கேள்வி கேட்பாங்க? நீ பொதுப்பணித்துறை அமைச்சராகவும் இருந்த, நிதி அமைச்சராகவும் இருந்த, அதை தாண்டி முதலமைச்சராகவும் இருந்த, அதிமுக கட்சி தலைமையிலும் இருந்த, இத்தனை பதவியிலும் இருந்திய, அதுவும் முப்பத்தோரு ஆண்டு காலம் அதிமுக தமிழகத்தை ஆட்சி ஆண்டிருக்குது. இவ்வளோ காலம் ஆட்சி ஆண்ட பிறகும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் ஏன் தண்ணி இல்லை? மீனவர் பிரச்சனை ஏன் தீரலை? இதெல்லாம் கடந்த காலங்களில் உங்கள்கிட்ட பதவி இருக்கின்ற போது செய்யாமல் இப்போ மட்டும் நீ எப்படி செஞ்சிருவ? உன்னை எப்படி நாங்கள் நம்புறது? ஏயா கட்சியும் ஆட்சியும் உங்ககிட்ட இருக்கும் போதே செய்யாத போது நீ இன்னைக்கு வெற்றி பெற்று இன்னொருத்தங்கிட்ட கேட்டு எல்லாத்தையும் செஞ்சிருவேன்னு சொல்றியே, உன்னை எப்படி நம்புறது? அதனால பன்னீர்செல்வத்துக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனால் மருது அழகுராஜ் அவர்கள் என்ன சொல்றாரு தெரியுமா? யோ, உங்களுக்கெல்லாம் பன்னீர்செல்வத்துடைய செல்வாக்கு தெரியாதியா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பன்னீர்செல்வத்தை தோக்கடிக்க வேண்டும், பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெற்றுவிட போகின்றார், அவரை வெற்றியை தடுக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த பன்னீர்செல்வத்துடைய பவரை தெரிஞ்ச பிறகு பன்னீர்செல்வம் போன்றே வந்து ஒரு நான்கு பன்னீர்செல்வத்தை இறக்கியிருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி. அப்பவே தெரியலையா, ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளரும் ஜெயிக்க மாட்டாரு, அதிமுக வேட்பாளரும் ஜெயிக்க மாட்டாரு. அந்த வெற்றியை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் பன்னீர்செல்வம் போன்றே வந்து நான்கு பன்னீர்செல்வத்தை களத்தில் இறக்கணும் அப்படின்றது தான் அதிமுக அல்லது எடப்பாடி பழனிசாமி திட்டமா. இப்போதே தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ வெயிட்டு பன்னீர்செல்வம் என்று சொல்லிட்டு. ஆனால் அதிமுக காரங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, பன்னீர்செல்வம் அதிமுக வேட்பாளருக்கும் ஈடு கிடையாது, பன்னீர்செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வேட்பாளருக்கும் ஈடு கிடையாது. பன்னீர்செல்வம் யாருக்கு ஈடுன்னு கேட்டீங்கன்னா, நாம் நிறுத்தணும் பாருங்க நாலு சுயாட்சி, அரசியலே இல்லாமல் திடீர்னு காசு கொடுத்தா போட்டிடுறான் பாருங்க, அந்த சுயாட்சிக்கு இணையானவர் தான் பன்னீர்செல்வம். அதனால தான் அதிமுகவிலிருந்து ஆட்களை பன்னீர்செல்வத்துக்கு எதிராக நிறுத்தாம நான்கு சுயாட்சிகளை நிறுத்திருக்கோம். அந்த அளவுக்கு தான் பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் வாக்கு வாங்க போறாரு. அவர் ஒரு டம்மி பீஸு. ஆனால் அந்த டம்மி பீஸை பற்றி தூக்கி பேசினா தான் நாலு காசு போடுவார். அதற்காக தான் மருது அழகுராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியில முதல் ஆளாக வெற்றி பெற்று சாதனை செய்ய போறாரு, பன்னீர்செல்வமுடைய வெற்றியானது உறுதியாகி போயிடுச்சு, சாதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜால்ரா போடுறாருங்க. ஆனா இவங்கெல்லாம் கள நிலவரம் தெரியாம களத்துக்கே போகாம மீடியா பீப்புளை சந்திக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அதனால பன்னீர்செல்வம் களத்துக்கு அனுப்பாம இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு நேர்மறையாக பேசி பேசி அந்த ஆளை கவுக்க போறாங்க. இவங்க அதிமுகவில் பன்னீர்செல்வத்தை தக்க வைக்க உறுதுணையா இல்லாத இவங்க இன்னைக்கு அரசியல் களத்துல வந்து வேட்பாளராக நிற்க வச்சு எப்படி வெற்றி பெற்று போடுவாங்க? இதே பன்னீர்செல்வம் அதிமுக இருக்கின்ற போது ராமநாதபுரம் தொகுதியில அதிமுக வெற்றி பெற்றுச்சா?
அதனால் இவர் கரிஷ்மேட்டிக் லீடரும் கிடையாது, இவர் அரசியல் ஆளுமையும் கிடையாது. அதோட ராமநாதபுரம் தொகுதியினுடைய நாடாளுமன்றத்தில் இவருக்கு வாக்கு வங்கியும் கிடையாது. இவர் கடந்த காலத்தில் எடப்பாடி மாதிரி ஒரு தனித்த ஆளுமையாகவும் அரசியல் காலத்தில் வள வரல. அதனால் இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு சுயாட்சிய வேட்பாளருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு தான் இவருக்கு இருக்கும். ஆனாலும் அவங்க கட்சிக்காரங்களை வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக பேசுகிறத நம்ம தடுத்து நிறுத்த முடியாது. அவங்க நம்பிக்கைகள் வாழ்க. மருது அழகுராஜ் சொல்கிற மாதிரி ராமநாதபுரம் தொகுதியில் நம்ம பன்னீர்செல்வங்களை வெற்றி பெற்றாலும் நமக்கு தப்பு கிடையாது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டி போட்ட பிறகு பெங்களூரு புகழேந்தி பெங்களூரு புகழேந்தின்னு ஒருத்தன் இருப்பான். அவன் ஏன் பன்னீர்செல்வம் பின்னாடி இருந்துக்கிட்டு மீடியாவை சந்திச்சுட்டு பன்னீர்செல்வம் ஜெயிக்க போகிறான் ஜெயிக்க போகிறான்னு ஏன் கூவலை அப்படின்றது நமக்கு தெரியல. அதுவும் இல்லாமல் பன்னீர்செல்வத்தினுடைய வெற்றி எதிர்காலத்தில் எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டானா என்னவோ தெரியல. இப்போ அந்த பெங்களூர் புகழேந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக கிட்ட போய் டீலிங் பேசிட்டு இருக்கிறான். பன்னீர்செல்வம்லாம் தேற மாட்டான், பாஜக முழுமையாக நம்பிட்டான். அதுலேயும் கேட்டதும் கேட்டார், சிறுபான்மையர் குறைவாக இருக்கின்ற தொகுதியாவது கேட்டாரா? இல்லை ஆண்டாண்டு காலமாக தேனியில தான் அவனும் அங்கே பையனும் அரசியல் பண்ணியிருக்காங்க, அந்த தொகுதியாவது கேட்டு வாங்கினாரா? இப்படி வெற்றி வாய்ப்பு எங்கே இருக்குன்னு கூட தெரியாத ஒரு களத்தில் நின்று போட்ட பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக நான் இறங்கி எங்கே பிரச்சாரம் பண்ணுறது, என்னை திமுகவில் சேர்த்துக்குங்கன்னு சொல்லி போட்டு பெங்களூர் புகழேந்தி அவர்கள் போயிட்டு திமுக கிட்ட யாசகம் கேட்டுக்கிறாரா என்னவோ தெரியல. மருது அழகுராஜெல்லாம் வந்து பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக பேசுகின்ற போது எப்போதும் பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக டெல்லி ஓடுறது, தேர்தல் கமிஷன் ஓடுறது, நீதிமன்றத்துக்கு ஓடுறதுன்னு ஓடின பெங்களூர் புகழேந்தியை வந்து பார்க்க முடியல. ஸோ மொத்தத்தில் பன்னீர்செல்வம் அவர்கள் தவறான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. அவருக்கு சாதகமாக இருக்க போதா வெற்றி இல்லை என்பதை பற்றி பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நன்றி நண்பர்கள்.